Hi friends, happy Deepavali.
ஆமாம், எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்குமே நாங்கள் விஷ் பண்ணோம் அப்படின்றத சொல்லுங்கள். எல்லாருமே குளிச்சுட்டு நனைஞ்சு போன கோழி மாதிரி நின்றுருக்கோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு அதே மாதிரி யாருமே வந்து புது ட்ரெஸ் நாங்கள் போட்டோம் நீங்கள் நம்பணும்ல, அதனால் ஒவ்வொருத்தரும் ப்ரைஸ் டேக்கை பிரிக்காமே வச்சுருக்காங்க. ஏன்னா காருண்யாக்கெல்லாம் பின்னாடி தொங்கிட்டு இருக்குது ரெண்டுமே.
எங்கே இருக்கு? அப்படியா? ஓகே. என்னென்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க. ஜாமான் வந்துட்டு வாங்க முடியலை. கறி வாங்க போய் நிற்கிறேன், 3 மணி நேரமாச்சு கறி வாங்குறதுக்கு. சரி, நான் போய் நிற்கிறேன், பக்கத்து கடையில் இருக்காலும் குடு குடு இங்கே விடுறாங்க. மீன் வாங்கி அதை க்ளீன் பண்ண முடியல, அவ்வளோ க்ரௌடாக இருக்குது நம்ம ஏரியாவில்.
ஆமாம்
நிஜமாவே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து இந்துக்கள் கம்மி தான், கிறிஸ்டின்ஸ் தான் அதிகம். பட் என்னென்னா எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுறாங்க தீபாவளியை, இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லாருமே.
ஆமாம். அப்புறம் வந்து 2 நாளாக புலம்பிகிட்டே கிடந்தேன், இன்னும் நான் ஜாக்கெட் தைக்கல, இன்னும் நான் ஜாக்கெட் தைக்கலன்னு சொல்லிட்டு.
ஆமாம், தங்கண்டி இது நைட்டா நைட்டாக தச்சிட்டா செலவு மிச்சம்.
நேற்று பார்த்தீங்கன்னா வெறி ஆயிட்டேன். வெறியாகி எல்லாருமே நாளைக்கு புது ட்ரெஸ் போடுவாங்க, நம்ம இருந்தோம் வந்து வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு உட்காந்து ஜாக்கெட்டை தச்சு போட்டுட்டேன் இன்னைக்கு.
இந்த ஜாக்கெட் தான் பார்த்துங்க, ஃபிட்டிங் சூப்பராக இருக்கு.
ஆமாம்,
நான் ஆச்சரியமாக இருக்கேன்.
நானே ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு ஜாக்கெட் தைக்கிறேன், பதட்டத்திலேயே இருந்தேன்.
ஏன்னா அபி வந்து பட்டுக்கோட்டையில் நிறையா கடையில் கொடுத்துருக்கா தைக்க சொல்லி. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஸ்டிச்சிங் பர்ஃபெக்டாக யாருமே தைக்கவே இல்லை.
என்னன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி நானே தச்சுக்கலாமே, எதுக்கு நம்ம கடையில் கொடுத்துட்டு அதில் இதை சரி பண்ணுங்க இதை சரி பண்ணுங்க அப்படி தோணுச்சு. அதனால தச்சுக்கிட்டேன். எப்படி இருக்கு அப்படி சொல்லுங்க.
அதனால் இன்றைக்கி உனக்கு ஸ்பெஷலாக பூனைக்கறி ஆக்கி போகிறேன், சாப்பிட்ரு.
நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கோயிலுக்கு கிளம்பி போயிட்டு வரணும். ஏன்னா நாடியம்மன், எங்கள் ஊர் நாடியம்மனை பார்த்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வந்தாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படி சொல்லுவாங்க. அதனால இன்னைக்கு போய் நாடியம்மனை பார்த்துட்டு வரணும். அதே மாதிரி ஏதோ 2 வாண்டோஸ் எல்லாரையும் அழைச்சிட்டு போயிட்டு வரணும். ஸோ நீங்களும் வந்து இந்த நாளை ரொம்ப சேஃபாக என்ஜாய் பண்ணுங்கள். பட்டாசெல்லாம் வெடிங்க. அப்போ நானும் பக்கத்துலேயே நிற்காதீங்க, வச்சுவிட்டு ஒரே ஓட்டமாக தள்ளி வந்துருங்க.
பலகாரங்களை சாப்பிடுங்க, அது டைஜஸ்ட் ஆகிறதுக்கு வேறு ஏதாவது எடுத்துக்கங்க, ஓமம் தண்ணி இது மாதிரி ஏதாவது ஒன்று.
ஆமாம், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸ், அதாவது நம்மளுடைய வெயிட் லாஸ் காம்போ வாங்குறதுக்கு வந்து சிம்பிளாக சொல்கிறேன். நீங்கள் வந்து ஸ்வீட்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டா கூட கண்டிப்பாக இன்றைக்கி வந்து ஒரு 2 வாட்டி 3 வாட்டி super fast weight loss drink கொஞ்சம் சுட சுட குடிச்சிருங்க. ஆமாம், அடுத்து இங்கே பாருங்க, இது வந்தால் எனக்கு பக்குன்னு இருக்கு. அதே மாதிரி எல்லாரும் வந்து நம்ம வெளியில் போயிட்டு வருவோம், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு இந்த மாதிரிலாம் நம்ம போயிட்டு வருவோம். ரோட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கெல்லாம் பட்டாசு அதுவும் அணுகுண்டெல்லாம் வச்சு விளையாடுறாங்க. அதனால பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. எல்லாருமே சேஃபாக என்ஜாய் பண்ணுங்க. நாங்களும் வந்து இந்த நாளை என்ஜாய் பண்ணுறோம். எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறுபடியும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதில் முக்கியமானது சொல்லிடுறேன், நம்மளுடைய நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் இந்த தீபாவளி ஆஃபர் வந்து 22 வரைக்கும், அதாவது இன்னையோட சேர்த்தா இன்னும் 3 நாள் தான் இருக்குது. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் இருக்கிற அத்தனை ப்ராடக்ட்டுக்குமே ஆஃபர் இருக்குது. நீங்கள் வாங்குற ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரீ ப்ராடக்ட்ஸும் வரும். இன்னொன்று தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும், கொரியர் சார்ஜ் கிடையாது. வெளிநாடுகளுக்கும் நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம்.
சரி, ஆர்டர் போட்டுங்க. இதான் ட்ரெஸ் பார்த்துங்க, எங்கள் ட்ரெஸ்.
ஆமாம்,
ஆமாம், எப்போ கையை நான் ரொம்ப நேரமாக வச்சுருக்கேன், கையை வலிக்குது.
எனக்கு இந்த சாரீ கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது, மஞ்சள் சிகப்பு.
பாய்.
பாய்.